Hello friend, back to Bhavani lifestyle. வெளியே மழை பெஞ்ச உடனே இவருக்கு ஏதாவது தின்னணும் போயின்னு சொல்லி அஞ்சு ரூபாய்க்கு அந்த மிக்சர் பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்துட்டார். இவர் கதக்கு கதக்கு கதக்குன்னு சாப்பிட்ட உடனே ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பத்து நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம பிள்ளைங்கெல்லாம் அவரை வா பார்த்த உடனே அவங்க நாலு பேருக்கும் சப்பாத்தியை கொடுத்தாச்சு. இந்த பிள்ளைங்க முன்னாடியே ஒரு கவர் இப்படி நாங்கள் பிரிக்கிற மாதிரி இந்த கவர் இப்படி அமுக்குனாலே அவங்களுக்கு ஏதோ பசிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் போல். ஏன்னா கேட்பாங்க. பின்ன அவங்கள பார்க்க வச்சு நம்ம சாப்பிட முடியாது முடியாது பார்த்தீங்களா. அவங்களுக்கு சப்பாத்தியை கொடுத்துடலாம். சீ இன்றைக்கி பிள்ளைங்க கடை விட்டு வெளியே போகவே இல்லை. பத்து இருபது சப்பாத்தி இருந்தது, அவ்வளவும் தீர்ந்துட்டு இந்த சப்பாத்தியும் கொடுத்தேன். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்தேன். இன்னும் பசிக்குதான். இருக்கிற சப்பாத்தி ஒன்று, இருக்காங்க நாலு பேர். என்ன கா ஏ ரொம்ப மோசம். எங்கள் கனியா ரொம்ப பாவம். கனியாடே கா ஏ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்போ வெளியே போய் ஏதாவது இற தேடி சாப்பிட்டு வருவாங்க. மழை இருக்கனால வெளியே போகல. உள்ளே காலையிலேருந்து உள்ளே இருக்கிறவங்க வெளியே போகல. சூசு வர நேரத்தில் ஓடி போய் ஒழுங்கு வந்துட்டு வந்து உட்காந்துடுறாங்க. அதனால் இன்றைக்கி சப்பாத்தி எல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு ரெகுலராக கொண்டு வர பிஸ்கெட் கொண்டு வரவர் வந்து மழை இருக்கனா வரல அவர். இன்னுமே காலையில் நான் ஐம்பது ரூபா பிஸ்கெட் வாங்கி கொடுத்தேன். அது பத்த மாட்டுக்கு. இவங்களுக்கு நிறைய சாப்பிட்டு பழகிட்டு ஒரு பாக்கெட் அரை பாக்கெட் கொடுத்தா பத்த மாட்டுக்கு. இப்போ ஒன்றுமே இல்லை. இது எனக்கே சந்தேகமாக இருக்குது. இது எங்கள் ரிப்பேரிங் ஷாப்பா இல்லை நாய் பண்ணையான்னு தெரியல. இவங்க கூட சேர்ந்து நாங்களுமே உட்காந்துருக்கோம். இப்போ எல்லோரும் வெளியே ஓடிட்டாங்க. போயிட்டு உனக்கு எனக்கு இருந்துட்டு சினிமா இன்ட்ரோல் விட்டால் எப்படி வெளியே போயிட்டு உனக்கு இருந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு காப்பி டீ குடிச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ எல்லோரும் போயாச்சு, இவன் மட்டும் போகல. ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல். இந்த இடத்துல வீங்கின மாதிரி இருக்குது பாருங்கள். கை கை வைக்க பயமாக இருக்குது. ஒரு நாலஞ்சு நாளாக தான் நோட் பண்ணேனா தெரியுதுங்களா? இந்த பக்கம் வீங்கி இருக்குது. ஏய் சோப் சோப் ஏய் மரம். இவங்களுக்கு நாலு பேருக்கும் என்னன்னா இது எங்கள் வீடு, இங்கே யாரும் வந்து நிற்கக்கூடாதுன்னு இப்போ எல்லாருமே போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பொறுத்து எல்லாம் உனக்கு இருந்துட்டு வெளியே போய் இப்போ நல்லா மழை பெய்யுது பார்த்தீங்களா, அங்கே இங்கேயும் போய் மோண்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ ஏதோ ஒரு ஆள் வந்தாச்சு, ரெண்டாவது ஆள் வந்தாச்சு. இவங்களுக்கு என்ன வேலை? தூங்கணும், சாப்பிட்ணும், தூங்கணும், சாப்பிட்ணும். இது மட்டும்தான் இவங்களுக்கு வேலை. என் வேலை என்ன? இவங்க எழுந்து இப்படி போன உடனே அந்த இடத்த சுத்தம் பண்ணுவேன். ஏன்னா இப்போ மழை பார்த்தீங்களா, சேறு சகதியில் சுற்றிட்டு வந்து இப்படி படுக்கிறாங்க. இதில் ஃபுல்லாக மண் ஆகுது. அது உடனே நான் பெருக்கிடுவேன், இல்லைனா ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா. அதனால உடனே உடனே நான் பெருக்கி க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ விளக்கு வச்ச நேரத்தில் நான் இப்போ பெருக்க மாட்டேன், நாளைக்கு தான் பெருக்குவேன். இப்போ மழை பெய்கிறனால கஸ்டமர் ஒன்றுமே இல்லை. பொருளெல்லாம் செஞ்சு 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 வச்சுருக்கு, யாரும் வந்து வாங்கிட்டு போகல. இன்றைக்கி இந்த நாலு ஃபேன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கஸ்டமரை கேட்டால் மழை இருக்குது மழை இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
இந்த மழை காரணமாக பப்ளிக் ஒருத்தரும் வெளியே இல்லை. இத்தனைக்கும் மணி பெருசாக இல்லை, அவளை ஏழரை தான் ஆகுது மணி. டியூஷனுக்கு போயிட்டு வர பிள்ளைங்கெல்லாம் வராங்க. டியூஷன் போயிட்டு வந்து எல்லா பிள்ளைங்களுமே ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க காலையில் போயிட்டு வந்து இப்போ டியூஷன் போயிட்டு வராங்க. எங்களுக்கு இந்த நாலு மாதம் இப்படி தான் கஸ்டமர் வருவாங்கன்னு வாசலில் வந்து வழி மேலே வெளி வச்சு காத்திருப்போம். இந்த பக்கம் இப்படி காடு மாதிரி இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். குப்பை கூளம் நிறையா இருக்குது. பூச்சி பொட்டை எதுவும் வந்துருமோன்னு எனக்கு பயங்கர பயமாக இருக்கும். நிறைய வேண்டாம், யார் யார் வீட்டில் என்னென்ன வேண்டாமோ கொண்டாந்து முக்கில் போட்டுருவாங்க. இப்போ நாங்கள் அந்த சொந்த கடையாக இருந்தால் நாங்கள் ஓனர் தான் சொல்லுவோம், நாங்களே வாடகைக்கு இருக்கோம். பின்ன எங்கள் கடை ஓனராக எல்லாம் அவங்க சொந்தக்காரங்க ஜாதிக்காரங்க போடுங்க போடுங்கன்னு அவரும் சொல்கிறது. இந்த இடத்த நாங்கள் தான் தினம் க்ளீன் பண்ணுவோம். எனக்கு ஒரு பெரிய ஒரு கவலை வருத்தனா, மழை வெயிலில் கூட இந்த பசங்க எங்கேயாவது படுத்துக்கிறாங்க, தூங்கிடுறாங்க. மழை நேரத்தில் யார் வீட்டுக்கு முன்ன பக்கத்தில் அண்டை போனாலும் என்ன அடிக்கிறாங்க. பாவம் அங்கேயும் இங்கேயும் மழையில் உட்காந்துருக்காங்க. ஆனால் மனச்சாட்சி இல்லாத பொம்பளைங்க ஒரு துண்டு சப்பாத்தி போடலாம், ஒரு பிடி சோறு கொடுக்கலாம், டஸ்ட்பினில் போடுவாங்க, ஆனால் இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ நானுமே ஃப்ரெண்ட்ஸ் எங்கன்னா போகணுன்னு பெறப்படுவோம். மழை வந்து ஐயோ மழை வந்து உட்காந்துருவோம். அப்படி தான் எங்கள் கஸ்டமர்லாம் உட்காந்துருவாங்க போல். உங்கள் ஊரில் இப்போ மழை பெய்யுதா என்னன்னு சொல்லுங்க. எங்கள் பாபா பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு இப்படி காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவர் என்ன பார்க்க நான் அவரை பார்க்க, அவர் என்ன பார்க்க நான் அவரை பார்க்க, என்னென்ன வேணுமோ அவர்கிட்ட சொல்ல, அவர் பொருன்னு சொல்ல, ஏன் அவசரப்படுறேன்னு அவர் கேட்காரு. எனக்கு தாங்க முடியல நான் சொல்ல. என் கடை வந்து காவுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா. காவுனா கிராமத்துக்குள்ளே இருக்கனால தான் இப்படி இருக்குது. இப்போ இதே நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வெளியே கொண்டு காமிச்சா ஜெகஜோதியாக இருக்கும் ஹைவேலாம். சரிங்களா? இங்கே கடை போட்டு எங்களுக்கு ஆறு வருஷம் ஆயிட்டு. வாடகையும் எங்களுக்கு ஐயாயிரரூபா, வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரரூபா வாடகை கொடுக்க முடியாது. இருந்தாலும் ஆண்டவன் எங்களுக்கு அளந்த படியை கண்டிப்பாக கொடுப்பாரு. நமக்கு இன்றைக்கி என்ன விதி இருக்கோ அன்றாட நமக்கு சாப்பாடுக்கு கடவுள் குறை இல்லாமல் வச்சுருக்காரு. அது போதும், வேறு என்ன வேணும்? ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போகிறதில்ல. அன்றாட மூணு நேரம் சாப்பாடு கடவுள் நமக்கு படி அளக்காரு. அது கடவுளுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். எனக்கு தங்கம் வேணும், வைரம் வேணும், ஒன்றுமே வேண்டாம், நிம்மதி மட்டும் இருந்தால் போதும் நான் இன்றைக்கி நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், என் புலம்பல் வீடு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். என்னோட அப்டேட் இதுதான். இந்த நாலு மாதம் மழை முடிகிற வரைக்கும் இப்படி தான் நாங்கள் புலம்பிக்கிட்டு இருப்போம். நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் எப்படி சொல்லுங்கள். எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் குளிர் வந்தால் ஃபேனே ரிப்பேரிங்க்கு வராது. மழை வந்தால் கஸ்டமர் கடைக்கு வர மாட்டேங்காங்க. வெயிலில் அந்த நாலு மாதம் ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல வேலை இருக்கும். அதை தான் கடந்த ஆறு வருஷம் ஆறு வருஷமாக அந்த கடை போட்டு ஆறு வருஷமாகுது. அதுக்கும் நாங்கள் வேறு வேலை பார்த்துக்கணும். இந்த ஆறு வருஷமாக நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்களாம் என்ன செய்யணும்? இல்லைன்னா புலம்பணும் பார்த்தீங்களா, தொண்டையெல்லாம் வலிக்குது. எனக்கு இந்த மேல் பல் எடுத்தேன் பார்த்தீங்களா, பல் எடுத்து பதினஞ்சு இருபது நாள் ஆகுது. ஆனால் எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் கூட பேசினா இந்த இடத்துல வலிக்குது. அது என்னன்னு தெரில. மேல் பல் அதனால காரணத்தால் நாளைக்கு முடிஞ்சால் டாக்டர்கிட்ட போகலான்னு நினச்சிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால், பிடிக்கலையோ பிடிக்குதோ உங்களுக்கு என்னை பார்த்தோன்னே பிடிக்காது, ஆனால் கடந்த மூணு வருஷமாக என்னை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you.